Bad girl is a bad example.
பெண்களுக்கு வந்து ஸ்மோக்கிங், தம்மு இந்த மாதிரி கேஷுவலா ஆயிட்டு சுதந்திரம் வேணும்.
அதுதாங்க இல்ல, அதுதான் நான் சொல்றேன். ஈக்குவாலிட்டின்றது நான் 10 பேரோட படுப்பேன், நான் தம் அடிப்பேன், கஞ்சா அடிப்பேன்றது இல்ல ஈக்குவாலிட்டி. ஈக்குவல் வாய்ப்புகள், ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்களுக்கு வேணும்னு கேக்குறது தாங்க ஈக்குவாலிட்டி. ஈக்குவல் வாய்ப்புகள் இருக்கா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஈக்குவலா வாய்ப்புகள் இருக்கா? இல்ல. நம்ம இண்டஸ்ட்ரியே எடுத்துக்கோங்க, இருக்கா? ஹீரோவுக்கு கொடுக்குற சம்பளமும் ஹீரோயினுக்கு கொடுக்குற சம்பளமும் ஈக்குவலா இருக்கா? இல்ல. ஒரு ஹீரோ அப்ரோச் பண்ற விதமும் ஹீரோயின் அப்ரோச் பண்ற விதமும் ஈக்குவலா இருக்கா? இல்ல. நான் லைவ் எக்ஸாம்பிள்ல நான் சொல்றேனே, எங்களுக்கு வந்து படம் நடிக்க கூப்பிடுறாங்கன்னு பார்த்தா படுக்கதான் கூப்பிடுறாங்க, அப்படி இருக்கு அப்ரோச். அதுல ஈக்குவாலிட்டி வேணும். இதுல பேசுங்க ஈக்குவாலிட்டி. ஸ்கூல் பொண்ணுங்களுக்கு எல்லாம் 10 பேரோட படு, கஞ்சா அடி, சரக்கு அடின்னா அதுல என்னங்க மயிறு இது? சி, நானும் வந்து ரொம்ப ப்ராக்ரெசிவ் மைண்டடுங்க. Always about freedom of choice. ஆனாலும் எனக்கு அந்த டீசர் வந்து தப்பா தெரிஞ்சுது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி ஒரு காமன் சென்ஸே இல்லாம இருக்கு. இது அர்ஜுன் ரெட்டி படத்துல எல்லாம் ஹீரோ பண்ணலையா, அப்போ எல்லாம் நீங்க பேசல, இங்க வந்து ஒரு பொண்ணு பண்ணதுனால நீங்க எப்படி பேசுறீங்கன்னு சொல்றாங்க. அது கிடையாது. இது ஸ்கூல் பொண்ணு, மைனர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு செக்ஷுவல் அட்வான்சஸ் இதெல்லாம் பண்ணா, கம்ப்ளைண்ட் பண்ணா அதுல வந்து கன்சென்ட்ன்ற விஷயமே வராது. Because மைனர்ஸுக்கு கன்சென்ட்ன்ற கான்செப்ட் இல்ல. So it is directly a criminal offence. So இத்தனை விஷயங்கள் தப்பா இருக்கிற ஒரு ட்ரெய்லரை வந்து பெரிய மனுஷங்க எல்லாம் உட்கார்ந்து ஜஸ்டிஃபை பண்றாங்க, நார்மலைஸ் பண்றாங்க. அது பார்க்கும்போது இன்னமும் நமக்கு வந்து
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இவங்க பேர் வந்து பேர் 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 சனம் ஷெட்டியா? சனம் ஷெட்டின்னு நினைக்கிறேன். இல்லை, ஹேஷ்டேக்கில் சனம் ஷெட்டின்னு தான் போட்டிருக்கு. சரி, சரியாக தெரில, நம்ம பாட்டுக்கு வேறு எதுவும் பேரை சொல்ல வேணாம். சில பேர் என்ன போட்டிருக்காங்க, bold speech, slipper shot to Vetrimaaran, a virus in Tamil cinema. Correct, already we facing many sexual assault in school itself. This kind of scenes will give green flag to predators to normalize it. ஆக்சுவலாக இந்த பேட் கேர்ளுங்கிறத வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த மேடம் பேசுனாங்க இல்லையா, சினிமாவில் வந்து கூப்பிட்றாங்க, ஆக்ட்ரஸ் வந்து கூப்பிட்றாங்க, அதெல்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சில விஷயம் எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸாக அதை வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பட் இந்த பேட் கேர்ளோட டீசர் ட்ரெய்லர் இந்த சம்திங் இந்த பிரச்சனை, இந்த டீசர் விட்டோன்னே மேபி டீசரை பார்த்தோன்னே என்ன சொல்கிறது, அந்த சின்ன ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து இவங்க அதை அப்படி பார்க்குறாங்களா இல்லை டீசர் அப்படி புரியுதாங்கிறது எனக்கு தெரில. ஆனால் நான் இப்போ படம் பார்த்துட்டு பேசுகிறேன். நான் டீசரை வந்து பார்த்தேன், ஆனால் இப்போ ஞாபகம் இல்லை எப்படி அந்த டீசர் வந்துச்சு அப்படின்ட்டு, எப்படி இருக்குன்ட்டு. வேணா அந்த டீசரே ஒன்ஸ் பார்த்துருவோமே, வெயிட் பண்ணுங்கள். பட் நான் bad girl வந்து குருபாய் அவங்க வந்து 2 பேரும் அப்ரிசியேஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்க, அது நான் பார்த்தேன். அது வந்து ஆக்சுவலாக அதில் நான் வந்து நிறைய விஷயம் எனக்கு ஒத்து போச்சு அவங்க பேசினது. அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்களோ அந்த விஷயங்கள் நானும் ஃபீல் பண்ணேன். அதெல்லாம் ஓகே தான். இப்போ டீசரை பார்த்துருவோம்.
As far back as I can remember, I've always wanted a boyfriend.
School standard
என்னை பொறுத்த வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கிளாஸ் லீடராக இருக்கிறதோட மாசு.
You walk like a boy, you talk like a boy, and you fail like a boy.
She's a smart child. அவளோட ப்ராக்ரஸ் உங்க கையில தானே இருக்கு.
டஸ்பா வந்துட்டப்ப.
ஏன் பீட ஆத்துல இல்லையா நீ?
டக்குன்னு திரும்பி பார்க்காத. 12 o'clock third bench new student. எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை. டக்குன்னு திரும்பாத. க்யூட்டாக இருக்காண்டி. அவன் கையில் வெயின் செமையா இருக்கு.
Veins-ah? What all you look at Rami? இதெல்லாம் தப்புடி, கெட்ட பையன் அவன்.
I love you.
இனிமே அவளுக்கு செல்போன் கிடையாது, டிவி கிடையாது, இன்டர்நெட் கிடையாது.
என்ன காரியம் பண்ணுது நீ?
இனிமே அவளுக்கு ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான்.
லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். அதையும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டல. ஸ்கூல் முடிஞ்ச கையோட நான் போறேன். உன் வீட்டில் இருக்கவே மாட்டேன்.
ஹாய் ரமேஷ்.
ஹாய் சுரேஷ். எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவேன், உனக்கு பிடிக்காதெல்லாம் வேணும்ட்டே பண்ணுவேன். நீ சொன்னதை தான் செய்யணும், நீ சொன்ன மாதிரி தான் இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ண. இதான் மிங்கிள். இதில் எனக்கு ஒரு பையனை பிடிச்சா இப்படி ரைட் ஸ்வைப் பண்ணுவேன், பிடிக்கலனா இப்படி ரிஜெக்ட் பண்ணுவேன்.
நாங்க போனதுக்கு அப்புறம் உன்னை யாரடி பார்த்துப்பா?
ஏன் உன்னை யார் பார்த்துக்கிறாங்க?
ஓகே, இவ்வளோதான் டீசர். நான் படம் பார்த்துட்டு டீசர் பார்க்குறேன். அதனால் எனக்கு இந்த ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடியும் அந்த சீனோட வேறு அர்த்தம் என்னங்கிறது எனக்கு தெரியும்.
பட்டு இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பேசின மேடம் வந்து நிறைய விஷயம் பேசினாங்க. அவங்க டீசரை பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அந்த பேச்சு வந்து மேபி படம் பார்க்காம இந்த டீசரை பார்க்குறவங்களுக்கு படம் வந்து தப்பான படம், ஒரு மாதிரி ரொம்ப பொண்ணுங்களை ஆல்ரெடி இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் ஜென்சி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் இவங்களும் இந்த பொண்ணுங்களும் வந்துட்டு அந்த டீசரை பார்த்துட்டு கெட்டுருவாங்க அப்படிங்கிறது இதில் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தார். This kind of scenes will give me and green flag to predators to normalise it. ஆமாம், இப்போ கூட நம்ம கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் நடந்ததுல. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா இப்போ இந்த கோயம்புத்தூர் சம்பவமே அது ரெண்டு விதமாக பேசினாங்க. அந்த பொண்ணுக்கும் இந்த பேட் கேர்ளுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் நான் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு ஏன் அந்த டைமில் அங்கே இருக்கணும், அந்த பொண்ணுக்கு யார் அவ்வளோ ஃப்ரீடம், ஏன் அவ்வளோ ஃப்ரீடம் எடுத்துக்கிட்டு நைட்டில் போய் நீ ஏன் அங்கே ஒரு பையனோட அங்கே ஒரு காரில் இருக்கு, அதனால தானே உனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு இப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் வந்து ஒரு தரப்பு பேசினாங்க. அதை நான் படித்தேன். ஸோ இந்த bad girl மாதிரி தான் அந்த பொண்ணும் அவங்களுக்கு நினச்ச டைம் எனக்கு என்னை எதையுமே என்னை யாரும் தடுக்கக்கூடாது, எனக்கு என்ன தோணுதோ நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றேனோ அப்படி நான் வாழ போகிறேன். அந்த ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு கேரக்டருக்கு பக்கத்தில் தான் அந்த பொண்ணும் இருந்திருக்கலாம். அதனால தான் அவங்க அந்த டைம் எடுத்தாங்கங்கிறத ஒன்ஸ் நம்ம அப்படி பேட் கேர்ளை வச்சு அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒரு பொண்ணு இந்த டைமில் தான் வெளியே வரணும், இந்த டைமில் வரக்கூடாது, இப்படி தான் பேசணும், இப்படி தான் நடக்கணும், இந்த மாதிரி விஷயம்லாம் எதுக்காக, யாருக்காக, யார் முதல்ல யார் ஃபஸ்ட்டு இதை ஆரம்பித்தாங்கிறத தாண்டி எதுக்காக யாருக்காக இதெல்லாம் கொண்டு வந்தாங்க? பொண்ணு வந்து சேஃபாக இருக்கணுமா அப்படியா? இல்லை, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, இப்போது நம்ம ஒரு ஃபேமிலியாக இருக்கோம்னு வச்சுப்போமே. இப்போது ஒன்றும் இல்லை, தினேஷ்னு ஒரு பையன் இருக்கார். அவரோட ஃபேமிலியில் மொத்தம் ஒரு 5 லேடிஸ், ஒரு 5 லேடிஸ், ஒரு 10 ஜென்ட்ஸ், ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒரு குடும்பம் அப்படின்னு வச்சுக்கோமே. தினேஷ் அவரோட குடும்பத்துக்குள்ளே போகும்போது, அவரோட வீட்டுக்குள்ளே போகும்போது, கூட்டு குடும்பமாக இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக அங்கே இருக்கிற லேடிஸ் வந்து இப்போ தினேஷ் அந்த வீட்டில் ஒருத்தருங்கிறனால நைட்டி போட்டு போவாங்க. நார்மலாக அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் தோணுதோ அந்த ட்ரெஸ்ஸில் போவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் ட்ரௌசர் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் அடல்ட்டில் இருக்கிறவங்களும் அவங்களோட ஃப்ரீடமில் அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ, வீட்டுக்குள்ளே என்ன போடணுமோ அங்கே ஒரு ஃப்ரீடமில் இருப்பாங்க இல்லையா? வெளியே வரும்போது அந்த ட்ரெஸ்ஸிங்கே மாறும். ஓகேவா? இப்போது இல்லை தினேஷும் ஒரு பையன், தினேஷ்னால கூட நமக்கு ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேயும் சில சர்டன் ரூல்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இல்லை இப்போ இந்த சொசைட்டியில் ஒரு பொண்ணு எப்படிலாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு இது சொல்கிறோமோ, அதே மாதிரி வீட்லேயும் இப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு இன்றைக்கும் சில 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 பீப்புள்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த வீட்டுக்குள்ளே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் தினேஷ்ங்கிறவன். அவனுக்குள்ளே என்ன கேள்வி வரும்? நான் என்ன பண்ணிட போகிறேன், நான் என்ன அப்படி தப்பாக பார்த்துட்டு போகிறேன், நீங்களும் என் ஃபேமிலி தானே, இப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போகும் இல்லையா? ஸோ அப்போது ஓகே, அவன் வந்து நம்மளை எதுவுமே நான் நினைக்க போகிறது இல்லைங்கிறத நம்பி தான் அந்த வீட்டில் எல்லாம் நார்மலைஸ் ஆகுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த சொசைட்டியை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பேட் கேர்ளில் வந்து நான் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். படம் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். படத்தில் ஒரு ஸ்கூல் பொண்ணு லவ் பண்ணுறா, ஒரு ஸ்கூல் பொண்ணு 2-3 அஃபேரில் இருக்கா, அடுத்தடுத்து லவ் பண்ணுறா, வீட்டை விட்டு ஓட ட்ரை பண்ணுறா, ட்ரக்ஸ் எடுக்கிறா, சரக்கு அடிக்கிறா, தனியாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறா. இதெல்லாம் அர்ஜுன் ரெட்டியில் பண்ண மாதிரி ஒரு பொண்ணு பண்ணணும், அந்த அந்த இது நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பையன் மட்டும் ஐ மீன் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, பையனுக்கு கொடுக்குற எல்லா ஃப்ரீடமும் ஒரு பொண்ணுக்கு கொடுக்குறதுக்கு பேர் தான் ஃபெமினிசம்னு கிடையாது, ஃபெமினிசம்ங்கிறது வேறு அப்படின்னு சில பீப்புள் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இந்த பேட் கேர்ளுங்கிற இந்த கான்செப்டை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும்னு நினச்சா, நேற்று நடந்த பிரச்சனையிலேருந்து, இதுக்கு முன்னாடி காலகாலமாக செட் பண்ண தியரைஸ்லேருந்து, இதுக்கப்புறம் நடந்துக்கிட்டு இருக்கிற இப்போ கரண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை வரைக்கும் எல்லாத்துலேயும் அதை கனெக்ட் பண்ணிட்டு போகலாம். இன்க்ளூடிங் ஃபெமினிசம் பற்றியும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு போகலாம். பட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த லேடி வந்து அவங்க லைஃப்பில் மேபி ஒரு ட்ராமா அனுபவிச்சிருக்கலாம். அவங்க தன்னை வந்து ஒரு அந்த bad girl மாதிரி நானும் வந்து நிறைய விஷயத்த உடச்சி தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களோட அது தனிப்பட்ட கருத்து, நான் அதை ஒன்றும் சொல்ல வரல. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, துபாயில் நான் இன்னொரு போஸ்ட் பார்த்தேன். ஒரு பொண்ணு துபாயில் ஒரு மிட் நைட்டில் நடந்து போகும்போது நான் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன், இதனால தான் எனக்கு இந்த கண்ட்ரி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி துபாய் சம்திங் அந்த மாதிரியான ஒரு கண்ட்ரியை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு கிளிப் எடுத்து போட்டிருந்தாங்க ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் பார்த்தது. அந்த பொண்ணு மிட் நைட்டில் நான் நடந்து போகிறேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அது அந்த சொசைட்டி கரெக்டாக. இப்போ நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நீ ஏன் மிட் நைட்டில் போகிறேன்னு கேள்வி கேட்குறாங்களே, இது கரெக்டாக அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? அப்போது இங்கே சுற்றி இருக்கிறவங்க நமக்கே தெரியுது நம்ம எல்லாம் மோசம் அப்படின்ட்டு. முக்கியமாக ஜென்ஸை தான் பேட் கேர்ளுங்கிறது பொண்ணுங்களை தாண்டி வெற்றிமாறன் ஒரு இதில் சொன்னார், லேடிஸை தாண்டி ஜென்ஸ் நிறைய பேர் கண்டிப்பாக பார்க்கணும், அவங்களோட பெர்ஸ்பெக்டிவே மாற்றும் அப்படின்னு வெற்றிமாறன் ஒரு இதில் சொன்னார்.
இப்போ bad girl பார்க்கும்போது வந்து ரிலேஷன்ஷிப்ஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதும் நம்ம பார்க்குறதுமே மாறுது. A man how he looks at the world, ரிலேஷன்ஷிப்பை perceive பண்ணுறதா இருக்கட்டும், அதனுடைய அவனுடைய பெஸ்ட் மூமெண்ட்ஸ் எது அப்படின்னு நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அது கம்ப்ளீட்டாக ஷிஃப்ட் ஆகுது இந்த படம் பார்க்கும்போது.
ம். ஓகே.
அதை நான் வந்து உண்மைன்னு தான் ஒத்துக்கிறேன்.
நிறைய ஜென்ஸ் இருக்காங்க. நான் வந்து எல்லா ஜென்ஸும் கெட்டவங்கன்னு சொல்லல, எல்லா ஜென்ஸும் நல்லவங்களும் சொல்லல. அதே மாதிரி பொண்ணுங்களும் சரி, நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே இருக்காங்க. சம்ஹவ் வந்து காலங்காலமாக வந்து இந்த bad girl ஓட டைரக்டர் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, பொண்ணுங்களை வந்து தெய்வமாக இந்த மாதிரிலாம் போர்ட்ரேட் பண்ண அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பாரமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த டைப் ஆஃப் கேர்ள்ஸும் இருக்காங்க. சில கேர்ள்ஸ் தன்னை மதித்தாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்க சொசைட்டியில் என்ன மாதிரி ஃபேமிலியில் வாழ்கிறாங்க, அவங்க என்னென்ன கோ த்ரூ பண்ணுறாங்கங்கிற பொறுத்து அவங்களோட கேரக்டரிஸ்டிக் முடிவு பண்ணுது. தனித்தனிப்பட்ட கருத்துக்கள். ஆனால் மொத்தமாக சொசைட்டிக்குன்னு ஒரு கருத்து நம்ம சொல்லி தான் ஆகணும் எப்போவுமே. இப்போ கௌதம்ங்கிறவன் வந்து இந்த மாதிரி இடத்துல உட்காந்து வீடியோ போட்டால் போதும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தினேஷுங்கிறவர் வந்து கௌதம் இப்படி போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. அது அவரோட கருத்து, இது என் கருத்து. இதுக்குள்ளே நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் காமன் திங்காக சில certain rules and regulations, limits, criteria இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சொசைட்டிக்குன்னு இந்த பேட் கேர்ளை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சொசைட்டி இந்த மாதிரி சொசைட்டி தான் நானும் எதிர்பார்க்குறேன். இது என்னோடய தனிப்பட்ட கருத்து. பேட் கேர்ள்லையும் நான் இதை தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்கிறேன். அப்படி என்னென்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டில்னு வச்சுப்போம், நம்ம இந்தியா கூட சொல்ல வேணாம், ஃபஸ்ட்டு தமிழ்நாடு இந்த ஸ்டேட் மட்டுமே யோசிச்சுப்போமே. இந்த தமிழ்நாட்டில் இந்த ஸ்டேட்டில் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி 7 கோடி சம்திங் பீப்புள்ஸ் வந்து இருக்கோம். இந்த 6 கோடி 7 கோடியில் இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள்னு இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் ஆண் பெண் இந்த மாதிரி இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருக்காங்க, காலேஜ் போகிற கேர்ள்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி பசங்களும் இருக்காங்க. இப்போது இந்த பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு ஒரு கட்டத்தில் யோசிப்பாங்களே, நம்ம ஏன் ஒரு 9 மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாது, நம்ம ஏன் நைட் டைமில் பைக் ஓட்டக்கூடாது? பசங்களாம் சில பேர் நைட் டைமில் பைக் ஓட்டுவாங்க, அந்த நைட் டைமை ஃபீல் பண்ணுவாங்க. இந்த உலகங்கிறது எல்லாருக்கும் காமனான விஷயம், கரெக்டாக? அப்படியே அந்த பொண்ணு நைட் டைமில் பைக்கில் போனாலும் அவனோட ஹஸ்பண்டோடையோ இல்லை அவங்க அப்பா அம்மாவோடையோ இல்லை அந்த பொண்ணுக்கு சேஃப் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனோட நைட் டைமில் போய் அதை சுற்றி பார்க்கலாம். ஆனால் தனியாக போகக்கூடாது. இந்த விஷயம் இருக்குது. ஏன்னா உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். ஏன்னா உன்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, உன்னை வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு பையன் வந்துடுவான் அப்படிங்கிறத இந்த சொசைட்டி நம்புது இல்லையா? இப்படி ஒருத்தன் வருவான், எங்கேயோ இருந்தோ ஒரு கிரிமினல் வருவான், வந்து அந்த பொண்ணை கடத்துவான், ரேப் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல. ஸோ அப்போ நம்மளே ஒத்துக்கிறோம் இல்லையா? இந்த சொசைட்டியில் முக்கியமாக உலகம் ஃபுல்லாகவே ரேபிஸ்ட் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாகவே பொண்ணுங்களை வந்து அப்யூஸ் பண்ணுறவங்க, உலகம் ஃபுல்லாகவே கிரிமினல்ஸ் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கிற இடத்துல கூட, அமெரிக்காவில் கூட, துபாயில் கூட இன்னமும் பொண்ணுங்க தனியாக நைட்டு போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை அமையுது. அப்படி ஒரு சூழ்நிலையை அந்த கவர்மெண்ட் அமைச்சு கொடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற கிரிமினல்ஸ் வந்து கிரிமினல்ஸை ஃபில்ட்ரு பண்ணுறாங்க, கிரிமினல்ஸ் ஆனவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்படியே அந்த கிரிமினல்ஸ்லேருந்து திருந்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெரப்பி கொடுக்குறாங்க. நிறைய விஷயம், நிறைய கவுன்சிலிங் இருக்குது. நிறைய விதமான விஷயங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக அங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ப்ரோ, நீ வந்து உடனே நீ அமெரிக்காவாகு துபாயா ஆகுன்னு சொல்ல வரியா தமிழ்நாட்டை அப்படின்னு கேட்டால், நான் அப்படி தெரில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உடனே வந்து துபாய் ஆகணும் அமெரிக்கா ஆகணும்னா நீங்கள் ஓகேன்னு சொல்லுவீங்களா? இல்லை வேணாம் ப்ரோ, இதுவே கரெக்டாக தான் இருக்குது, நம்ம தமிழராகவே இருக்கலாம். தமிழருங்கிறது வேற, ஃபாரினர்ஸ் அந்த நான் இதுக்குள்ளே வரல. நான் அந்த அந்த சிஸ்டமை சொல்கிறேன், அந்த கவர்மெண்ட்டோட விஷயங்களை சொல்கிறேன், மொத்தமாக அந்த பப்ளிக்கோட நேச்சரை சொல்கிறேன். என்ன தான் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் இன்றைக்கும் நம்ம கேரளா மக்களை ஒரு வித்தியாசமாக பார்ப்போம். சம மக்களில் செமையாக நேச்சரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு தங்களோட லைஃப்பையும் மெருகேற்றிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. நமக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நேச்சர் கம்மியாகிட்டே இருக்குது அப்படின்னு சில விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரி நான் அப்படி தான் பார்க்குறேன். துபாயும் அமெரிக்காவையும் நான் எப்படி பார்க்குறேன்னா, நம்ம எப்படி கேரளாவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறோமோ, நம்மளோட பக்கத்து ஸ்டேட் அவங்கள பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் நான் தமிழ்நாட்டை சொல்கிறேன். துபாய் அமெரிக்காவில் நைட் டைமில் ஒரு பொண்ணு தனியாக போகணுன்னு ஆசைப்பட்டா அவளால் போக முடியுது, அதை ஒரு கிளிப்பாக எடுத்து போட முடியுது. கண்டிப்பாக அங்கேயும் தப்பு நடக்குது. எல்லா பொண்ணுங்களுக்கும் அங்கே எப்போவுமே சேஃப் இருக்குன்னு நான் சொல்ல வரவே இல்லை. ஆனால் அந்த ஒரு ஒரு பாசிபிலிட்டி அங்கே இருக்குது. ஆனால் இந்த பாசிபிலிட்டி இங்கே இல்லை. மேபி சென்னையில் வந்து இந்த மாதிரி இன்னும் சிட்டி பேஸ்டான பெங்களூர், சென்னை இந்த மாதிரி இடத்துல நைட் டைமில் பொண்ணுங்க போகிறாங்க தான், இல்லைங்க. ஆனால் இந்த பேட் கேர்ளுங்கிறது எதை சொல்ல வருது அப்படின்னா, ஒரு பொண்ணுங்க அவளுக்கு வந்து நம்ம ரூல்ஸ் போடுறோம், நிறைய விஷயத்துக்காக அவளுக்கு ரூல்ஸ் போடுறோம். அதில் ஒரு படிக்கிறதுக்கு இப்படி ரூல்ஸ் போடலாம், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நீ இந்த மாதிரி போகலாம், ஒரு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறேன்னா கொஞ்சம் அழகாவா பேசு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வேறு. ஆனால் அவள் கேரக்டராகவே அவள் இதை தான் படிக்கணும், இப்படி தான் இருக்கணும், இந்த நாள் தான் அவள் படிப்புக்கு மாறணும், இப்போ தான் அவள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி அவள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான டெசிஷன்ஸ் இருக்குல்ல, அதுலேயும் சொசைட்டி வந்து ஒரு கடிவாளம் போட்டிருக்கு அப்படின்னு இந்த bad girl மூலமாக நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடியே நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். இந்த படம் அதை தான் சொல்ல வருதுன்னு நான் நம்புகிறேன். So let them live. அவங்களுக்கு தோணும் போது அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஏன் ஒரு பொண்ணுக்குள்ளே ஒரு ஜேடி, ஒரு மாஸ்டர் ஜேடி இருக்கக்கூடாதா? சரக்கு அடிச்சுக்கிட்டே. அதை நான் சரக்கு அடிக்கிறத வந்து நான் இது எக்ஸாஜரேட் பண்ணல. பட் ஆனால் அது பிடிச்சிருக்கு, நான் ட்ரக்ஸ் பண்ணுறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் வர பின்விளைவுகள் எனக்கு தெரியும், அதனால் பண்ணுறேன் அப்படின்னு. நம்ம இன்றைக்கி ஃபோன் நோண்டுறோம், ஃபோன் யூஸ் பண்ணுறோம், ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கண்ணு போயிடும்னு தெரியும். ஆனால் நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம், மணிக்கணக்காக ரீல்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதுக்கெல்லாம் யாரும் தடை விதிக்கலை. உன் ஃபோனை நீ என்னமோ பண்ணி கேட போங்கிறாங்க. அந்த மாதிரி தன்னோட சொந்த முடிவுகள், தான் எப்போ தூங்கணும், தான் எப்போ பார்த்துக்கணும்னு தன்னோட ஹெல்த்தை கேர் பண்ணிக்கிறதுக்கு இந்த சொசைட்டியை விட அந்த பர்சனுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டியாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான உரிமை இருக்குது. அந்த மாதிரி உரிமைகள், அந்த மாதிரியான முக்கியமான ரைட்ஸை தான் இந்த பேட் கேர்ளில் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் நீ அப்போ வந்து நீங்கள் ப்ரோ ஸ்கூல் பொண்ணை வந்து அப்போ லவ் பண்ண பரவாயில்லையா, அஃபேரில் இருந்தால் பரவாயில்லையா, இல்லை வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் பரவாயில்லையா, இன்டிமெசியாக இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால், ஒரு ஸ்கூல் பொண்ணு அந்த அளவுக்கு போகக்கூடாது. அது வந்து அது தேவையில்லாமல் அந்த ஒரு 18 ஏஜை தாண்டுற வரைக்குமே, 18 ஏஜுக்கு மேலேயே நிறைய பேருக்கு ட்ராமா இருக்குது, நிறைய அஃபெக்ட் ஆகுறாங்க. அது தேவையில்லாமல் நிறைய அஃபெக்ஷனுக்குள்ளே அவங்கள கொண்டு போகும். கேரக்டராகவே அவங்க மாறுவாங்க ஒரு மாதிரி. ஒரு சின்ன வயசில், ஒரு 12 வயசில், ஒரு 18 வயசில், ஒரு 15 வயசில் அந்த பொண்ணு வந்து ஒரு இன்டிமெசியில் இருந்ததுன்னா, அந்த பையன் விட்டுட்டு போனான்னா அந்த பொண்ணு அதை எப்படி நினைக்குங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியாது. அந்த பொண்ணோட மனசை நம்ம வந்து அந்த இடத்துலேருந்து யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அந்த பொண்ணு இந்த பேட் கேர்ள்லேயும் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹோப்ஸு இந்த சொசைட்டி மேலே, இந்த பொண்ணோட ஃபேமிலியில் பண்ணாத நிறைய விஷயங்களை இவ பண்ணணும்னு ஆசைப்பட்டு பறந்து வெளியே போகிறா. இந்த சொசைட்டிக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறா. அந்த எக்ஸ்ப்ளோரில் இவ எதுலெல்லாம் அஃபெக்ட் ஆகிறா, என்ன மாதிரி ட்ராமாஸ் அனுபவிக்கிறா, கடைசியில் அந்த ட்ராமாஸ்னால என்ன மாதிரி ஒரு முடிவில் இப்போ லாஸ்ட்டாக நிற்கிறா, இதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் வந்து அவளுக்குன்னு ஒரு கூட துணைக்கு ஒரு ஹோப், ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு இன்னொரு ஒரு பார்ட்னர், இன்னொரு ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பருங்கிற மாதிரி ஒரு ஆள் வேணுமா வேணாமா, ஸோ இதை அவள் என்ன மாதிரி முடிவெடுக்கிறா, என்ன மாதிரி பர்சீவ் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த பொண்ணோட கேரக்டர்லேருந்தே நமக்கு காமிச்சிருக்காங்க. அவ்வளோதானே தவிர எல்லா பொண்ணுங்களும் இப்படி இருக்கணும், இல்லை என்ன சொல்கிறது, இதை வந்து அவங்க இப்படி தான் எல்லா பொண்ணுங்களும் இருக்கணும்னு கட்டாயமாக சொன்னாங்களோங்கிறத வந்து அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் எல்லோரும் இப்படி இருக்கணும்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு அகேன்ஸ்டாக சில கேள்விகள் கேட்குறா. அதில் நிறைய சீன்ஸ் வரும். நான் அதை பற்றி நிறைய பேச வரல. பட் ஆனால் சில கேள்விகள் கேட்குறா. மற்றபடி ரொம்ப பேடான ஃபிலிம், இது வந்து சொசைட்டிவே ரொம்ப டிசாஸ்டர் ஆக்கிரும் அப்படின்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஃபிலிம்ஸ் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் தான். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பேசுகிறது, பார்க்குறது. ஏன் இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the boys, நிறைய பசங்க கையில் காப்புலாம் பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் மாஸ்டர் படம் வந்துச்சு, அப்பா விஜய் காப்பு போட்டிருந்தார், விக்ரம் படம் வந்துச்சு, கமல் காப்பு போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த காப்பை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இன்றைக்கி ரீசெண்ட் டைமில் ஒரு பையன் கையில் காப்புலாம் பார்க்குறது ரொம்ப ரேர் தான். Most of the city boys, most of the வில்லேஜில் கூட காப்பு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு cinema ஒரு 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 பர்சனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் தான். ஆனால் அந்த காப்பு போட்ட பையன் எல்லாருமே ஜேடி மாதிரி சரக்கு அடிக்கிறது இல்லை. எவன் வந்து அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும் அவன் யூஸ் பண்ணுறான். சரக்கு பிடிக்காதவன் வெறும் காப்பு மட்டும் போட்டுக்கிறான், சரக்கு அடிக்கிறது இல்லை.
ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறவனுக்கு கூட தெரியும் எந்த அளவுக்கு லிமிட்டுன்னு, எல்லா பர்சனுக்கும் தெரியும். இதுக்கு மேலே போனால் நம்ம உயிருக்கு ஆபத்து, இல்லை நம்ம கேரக்டருக்கு ஆபத்து, நம்ம கெரியருக்கு ஆபத்துன்னு ஒருத்தனுக்கு எல்லாருக்குமே மூளை இருக்கு இல்லையா? அவன் அதை யோசிக்கும் போது அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் அவனுக்கு வந்து ஒன்று பட்டு புரியும், இல்லை படுறதுக்கு முன்னாடி யாராவது சொல்லி புரியும். இந்த ரெண்டு விஷயந்தான். அப்போ அவன் கண்டிப்பாக புரிஞ்சுப்பான், அவன் ரியலைஸ் பண்ணிப்பான், அவன் லைஃப் அவன் கோ த்ரூ பண்ணிப்பான். அதுக்குன்னு நம்ம பயந்துட்டு இப்போ ஜேடி படத்தில் வந்து விஜய் ட்ரிங்க்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா விஜய் அந்த ஜேடி கேரக்டரை அந்த ரசிகர்கள் விஜய் ஃபேன்ஸும் சரி நார்மல் ஃபேன்ஸும் சரி என்ஜாய் பண்ணியிருக்கவே முடியாது.
எது?
அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும், ஆகியிருக்காது, நல்லாவும் இருந்திருக்காது. ஸோ அதை தாண்டி பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
நாகார்ஜுனாவா?
அவங்களுக்கு தெரியும் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க வேணாங்கிறது தெரியுங்கிறத நம்பி தான் இந்த சொசைட்டி ஒரு படத்தை நம்மக்கிட்ட கொடுக்குது. இந்த சொசைட்டியில் இந்த bad girl பண்ண ஒரு பொண்ணே நம்ம இருக்கிற இதே சொசைட்டியில் நம்ம கூட ஒன்றா மண்ணா பழகி நம்மளை கிராஸ் பண்ணி போகிற ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் நம்ம இதை எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் எந்த அளவுக்கு எடுத்துக்க கூடாதுன்னு. அதை நம்பி தான் இந்த படத்தை நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி நீ இந்த படத்தை காமிச்சோடனே வந்து நான் உடனே வந்து நான் அந்த பார்க்குற எல்லா பொண்ணும் அந்த கேரக்டராக மாறிடும், அந்த படத்தில் வர ஹீரோயினாக மாறிடும் அப்படின்னா அது முட்டாள்தனம். எந்த பொண்ணு அந்த கேரக்டருக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்கோ அந்த பொண்ணு ஓகே. ஆனாலும் அந்த படத்தில் அந்த கேரக்டராக மாறினா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு காமிச்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த பொண்ணு bad girl கேரக்டரை எடுத்துக்கிச்சுன்னா என்ன பிரச்சனை வரும்னு படத்தை பார்த்தோன்னே புரிஞ்சிடும். ஸோ அதனால் அது சேஃப் அண்ட் செக்யூராக தான் எடுக்கும். பிரச்சனையே வராத அளவுக்கு அந்த கேரக்டர் எப்படி வச்சுக்கலாம், நமக்குன்னு ஒரு ரூல்ஸ், நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுப்போம். நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தணும், யாரும் நம்மளாலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிட்டு அவங்க வாழ்வாங்க. அப்படி தான் இருக்குமே தவிர பொண்ணுங்க எல்லாம் மோசமாயிருவாங்க, இதுக்கப்புறம் பொண்ணுங்க இன்னும் நைட்டு ட்ராவல் பண்ணுவாங்க, அதனால் நிறைய பொண்ணுங்க பாதிக்கப்படுவாங்க, நிறைய ரேப். அந்த கமெண்ட்டில் பார்த்தேன், நிறைய ப்ரெடேட்டர்ஸ்ன்னாங்க. அவரே சொல்கிறாரு, தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ரெடேட்டர்ஸ் இருக்காங்க. அப்போ இருக்கிற எல்லா பசங்களும், பசங்களன்னா நான் இதை பார்க்குற நார்மலான ஆளுங்களை சொல்ல, ஆனால் ஒரு ஆணாக சொல்கிறேன். ஆனால் இப்போது நிறைய ஆண்கள், நிறைய மேல் ப்ரெடேட்டர்ஸ் வந்து இன்னும் தமிழ்நாட்டில் சுற்றிட்டுருக்கா. அஃப்கோர்ஸ் இருக்கலாம், பட் அவங்களெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு தெரில. திருடனா பார்த்து திருட்டை நிறுத்தலைன்னா திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற ஒரே கான்செப்ட் தான். அதுக்குன்னு நம்ம திருடு திருடுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. நமக்கான சேஃப்டியையும் நம்ம பார்த்துக்கணும். அதே சமயம் பயந்து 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 நிறைய விஷயத்துக்கு பயந்து பயந்து சில விஷயத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாமே இருக்கக்கூடாது. முக்கியமாக பசங்க நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான நிறைய கேட் இன்றைக்கும் ஓப்பனாக இருக்குது. பட் பொண்ணுங்களுக்கு இந்த bad girl மூலமாக சில விஷயங்கள் இன்றைக்கும் மாறாமல் இருக்குது. முக்கியமாக அதில் சில சொசைட்டி இருக்காங்க. அந்த சொசைட்டியில் வளர்கிற பொண்ணுங்களுக்கெலாம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
அந்த படத்துலேயே ஒரு நல்ல டயலாக் வரும். நீ இங்கே ட்ரௌசர் போட்டு போகாத, நீ படித்து முடிச்சுட்டு ஃபாரின் போய்ட்டு உன் ஹஸ்பண்டோட ட்ரௌசர் போட்டு போய் என்னத்தையோ பண்ணிட்டு போன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. ஃபாரினில் உன்னால் அது முடியும், பண்ண முடியும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த படமும் ஏன் நான் அங்கே ஒரு உலகம் இருக்குது, இங்கே ஒரு உலகம் இருக்குங்கிற மாதிரி இல்லை, எல்லாமே ஒரே உலகம் தானே. அமெரிக்காவில் ஒன்று பாசிபிளுங்கிற மாதிரி ஏன் இங்கே not possible? அப்போ இங்கே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை உடைக்கணும் அப்படின்னா நம்ம வெளியே போகிறத நார்மலைஸ் பண்ணணும். சிம்பிள். ரொம்ப ஃபைனலாக ஒரு விஷயம், வளவலன்னு பேசாமல் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த மதுரை சைடு வந்து மதுரையை வந்து தூங்கா நகரம்பாங்க. எனி டைம் வந்து அங்கே பப்ளிக் இருக்கும். நைட்டு மிட் நைட்லாமே கடைகள் ஓப்பனாக இருக்கும், சாப்பாடு இருக்கும், நிறைய கடை ஓப்பன். முக்கியமாக ஃபுட்டு சாப்பாடு கடை தான் அதிகமாக ஓப்பனாக இருக்கும். அப்போது நார்மலாகவே பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி அங்கே ரோமிங்லேயே இருப்பாங்க. க்ரௌடு இருந்துக்கிட்டே இருக்கும் சிட்டியில். ஆனால் வில்லேஜ் சைடில் இருக்காது, சிட்டியில் மட்டும். இப்போ ஜஸ்ட் இமேஜின், நம்ம ஊரில் நைட்டும் மக்கள் வந்து ரோமிங்லேயே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரே கூட்டமாக அப்படியே இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த இடத்துல நிறைய மக்கள் இருக்கிற இடத்துல ஒருத்தனால் ஒரு பொண்ணை கடத்தி இல்லை ஒரு பொண்ணை தப்பாக பண்ண முடியாது, கரெக்டாக? ஏன் டே டைமில் வந்து பிரச்சனை அதிகமாக நடக்காதுன்னா, டே டைமில் நம்ம எல்லாருமே வெளியே இருப்போம், மக்கள் நிறைய பேர் வெளியே சுற்றிட்டு இருப்பாங்க. அதனால் டே டைமில் கொலை, ரேப்பு இதெல்லாம் நடக்காது. நைட் டைமில் ஏன் நடக்குதுன்னா மக்கள் நடமாட்டம் கம்மியாக இருக்கும். ஜஸ்ட் இமேஜின், நைட் டைமும் மக்கள் நடமாட்டம் அதிகமாயிருச்சு அப்படின்னா அவனுக்கு தப்பு பண்ணுறதுக்கு எங்கே டைம் கிடைக்கும்? எப்போ டைம் கிடைக்கும்? ஸ்கெட்ச் போட்டு ப்ராப்பராக கிட்னாப் பண்ணி கொண்டு போய் தான் அவனால் தப்பு பண்ண முடியும். தவிர அசால்ட்டாக அவனால் ஒரு பொண்ணு பக்கத்தில் நெருங்க கூட முடியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னா அவன் தப்பு பண்ணுறதை தாண்டி வேறு ஆங்கிளில் யோசிச்சுட்டு தன்னை மாற்றிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அவன் ஒரு பொண்ணை ரீச் பண்ணாமல் பேசாமல் நம்ம ஏதாவது வீடியோவை பார்த்துட்டு அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு கூட யோசிச்சு அந்த கிரிமினல் வேறு ட்ராக் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்த கிரிமினலுக்கு சப்போர்ட்டாக நான் வந்து பேசலை.
பொறுக்கி பய.
அந்த க்ரைமை கம்மி பண்ணுறதுக்கான ரேஷியோ நம்மக்கிட்ட தான் இருக்குது.
பொறுக்கி.
நம்ம அதிக நடமாட்டம், மக்கள் நடமாட்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல எவன் சாதாரண ஒரு நல்லவன் கூட ஒருத்தர் திட்டுறதுக்கு யோசிப்பான். அப்போது ஒரு கிரிமினலுக்கு சொல்லவா வேணும்? அவன் அதை க்ரைம் பண்ணுறதுக்கு அவன் ரொம்ப யோசிப்பான். அந்த இடத்துல க்ரைம் ரேஷியோ கம்மியாயிருச்சுன்னு நான் நம்புகிறேன். ஹோப் you இது நான் எதுவுமே சொன்னது உங்கள் யாரையுமே ஹர்ட் பண்ணியிருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதை தாண்டி உங்களோட கருத்துக்கு அகென்ஸ்டாக நான் ஏதாவது சொல்லியிருந்தேன் அப்படின்னா இது எல்லாமே என்னோடய தனிப்பட்ட கருத்து, இப்படி தான் இருக்கணும்னு நான் எதுவும் சொல்ல வரல. ஜஸ்ட் இந்த பெர்ஸ்பெக்டிவ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஓகே, அதர்வைஸ் bad girl படம் நான் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக போகிற போக்கில் பேசியிருந்தாங்க. ஒரு 2 தடவை பார்த்தா தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய விஷயமே நமக்கு புரியும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஓவராலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அது எனக்கு கன்வே ஆயிடுச்சு.
அவ்வளோதான். நல்ல படம். ஸோ இதுக்கு நம்ம அகேன்ஸ்டாக பேசி இதை பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு இதுக்கு நம்ம அகேன்ஸ்டாக இல்லாமல் அதுவும் ஒன் ஆஃப் the ஒரு படம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். Okay, thank you.